Movie செம்மையாக இருந்துச்சு ப்ரோ. இப்போ இருக்க கப்புள்ஸுக்கு ஏற்ற மூவி ப்ரோ.
ஹீரோயின் மஜாவாக இருந்தாங்க.
படத்தை பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கிற எலிமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளே வாஸ் ரொம்ப சூப்பர்.
நல்லா தான், ஆஸ் யூஷுவல் நல்லா தான் இருந்தது. ஆண் வந்து ஒரு ஆண் வந்து அவங்க படுற ப- கஷ்டத்தை தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து வேறு எதுவும் இல்லை.
Aan Paavam Pollathathu நல்லா இருந்துச்சு. எல்லாரும் பாவம் தான், ஆனால் படம் நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு படம் ஜோ பார்த்துட்டு வந்தனால அது அது மாதிரி இருக்குன்னு பார்த்தோம். அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒன் டைப்பில் வாட்சபிள் தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் யாரும் டிவோர்ஸ் பண்ணாமல் பிரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெமினிசம் பற்றி நிறையா பேசியிருந்தாங்க. நான் நல்லா இருந்துச்சு, கருத்தாக இருந்துச்சு, படம் சூப்பராக இருந்துச்சு.
ஆக்சுவலி ரெண்டு பேருமே பாவம் தான். ஈகோனால வர சண்டையில் வந்து டிவோர்ஸ் வந்து நடக்குது. ஸோ அது வந்து மோஸ்ட்லி ஈகோ வந்து விட்டு கொடுத்துட்டோன்னா அந்த டிவோர்ஸ் வந்து தடுக்கப்படலாம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரியோ ரொம்ப நல்லா அழகாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிற மேரேஜ் ப்ராப்ளம்ஸை ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதை எப்படி தீர்க்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க.
லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேர் ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு.
ஜோ படம் பார்த்தா அந்த வைப்லேயே தான் இருக்குது. ஜோவில் சேராத கப்பல் இதில் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனால் சேர்ந்த கப்பல் இந்த விடிஞ்சு டிவோர்ஸில் போகிறது தான். டிவோர்ஸில் லாஸ்ட்டாக ஒன்று சேர்றாங்களா இல்லைன்னு தான் கதை.
ஆ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் தான் எடுத்து ஃபெமினிசம் அந்த டைவர்ஸ் ப பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு இதுவாக பேசியிருக்காங்க.
ஆ கப்பலுக்குள்ளே இருக்கிற கான்ஃப்ளிக்ஸ் தான். ரெண்டு பேருக்கும் என்ன எதனால் ஈகோ பிரச்சனை, டிவோர்ஸ் எதனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு அதில் தே தேர்ட் தேர்ட் ஃபேக்டர் என்ன இன்வால்வ் ஆகுது அதை பற்றி சொல்லியிருக்காங்க.
அரேஞ்ச் மேரேஜ் தான் இருந்தாலும் பயமுறுத்துற மாதிரி தான் மொத்தமாக இருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் நல்லா தான் இருக்கும், ஃபீல் குட்டாக தான் இருக்கும் படம்.
எப்படின்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்கும் ப்ரோ மூவி பார்க்க. காமெடியோட இது நல்லா இருந்துச்சு, ஃபீலிங்ஸ் எல்லாமே செட் ஆச்சு ப்ரோ.
எவ்வளோக்கு எவ்வளோ படத்தோட ஸ்டார்டிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் சிரிக்க வச்சு கொண்டு போனாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கடைசியில் எமோஷனல் ஆக்கி இதுதான் விஷயன்றதையும் கன்வே பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ப்ரோ பெண்கள் தான் ப்ரோ இங்கே டாமினண்ட்டு. அவங்களுக்கு தான் எல்லா சட்டமும் இருக்குன்னு அவங்களே வந்து வக்கீலாக சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. அது எப்படி வந்து இருக்கும்? ஆம்பளைகளுக்குன்னு எந்த சட்டமும் இல்லை. அவங்க போராடி போராடி பார்த்தாலும் அவங்க வந்து சொல்கிற எல்லாமே தப்பாக தான் போகுது.
எமோஷ்னல் பெருசாக செட் ஆகலை. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக எடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ഇല്ല, ഓരോ പാർട്ടും നല്ലായിരുന്നു. ചുമ്മാ എന്നെ വിളിച്ച് ഇങ്ങോട്ട് വന്നു.
இல்லை ப்ரோ, இது ஃபேமிலி சென்ட்ரிக் ப்ரோ. இது ஃபேமிலியாக வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு புரியும். லைக் யங் ஜென்ரேஷன் பார்த்தா அவங்களுக்கு எடுத்துக்குமா எனக்கு தெரில. But family people like married அவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா மேபி ரிலேட் ஆகும் அவங்களுக்கு.
செகண்ட் ஹாஃப் டிவோர்ஸ் அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை, அதே சண்டை, அதே இது, அதே சக்தி, அதே பிரச்சனைகள், அதே ஈகோ கிளாஷு, அது நல்லா கனெக்ட் ஆச்சு.
Like ba based on a couple. So first half வந்து காமெடியாகவும் செகண்ட் ஹாஃப் வந்து மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த காம்போ வந்து அதுலேயும் இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது ப்ரோ. அதில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி, அது லவ் சென்ட்ரிக்கு கொஞ்சம் யங்ஸ்டர் தானே வந்து. இது வந்து செகண்ட் செகண்ட் ஹாஃப் மாதிரி அவங்களுக்கு. இது வந்து அடுத்தது வந்து ஃபேமிலி அந்த ரேஞ்சில் போகுது. ஸோ இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் செட் ஆகும் அந்த மாதிரி.